இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
கன்னி ராசி அன்பர்களுக்கு அக்டோபர் மாத பலனை பற்றி இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். கன்னி ராசியில் வரக்கூடிய நட்சத்திரம் உத்திரம் அஸ்தம் சித்திரை நட்சத்திர அன்பர்கள். இந்த கன்னி ராசி அன்பர்கள் அப்படின்னாவே பயங்கரமா எல்லாருக்கூடையும் போட்டி போட்டு ஜெயிக்கக்கூடியவர்கள் இந்த கன்னி ராசி அன்பர்கள். உங்களுக்குன்னு ஒரு தனித்திறமை இருக்கு. அந்த தனி திறமை தான் உங்களுக்கு ஒரு பெரிய வரப்பிரசாதமா வாழ்க்கையை நடத்தக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பை கொடுத்துட்டு இருக்கு. என்ன இருந்து என்ன பிரயோஜனம் சார், கடைசியில ஒரு லாஸ்ட் ஒரு மூணு வருஷமா பயங்கரமான பிரச்சனை சந்திச்சுட்டு இருக்கேன், வாழ்க்கையில எதையுமே செய்ய முடியல, வேலையில கடுமையான பிரச்சனையை சந்திச்சு வேலை இல்லாம உட்காந்துட்டு இருக்கேன், வேலை போய் கடைசியில ஏதோ ஒரு வேலையை செஞ்சிட்டு இருக்கேன், இல்லை வேலையே கிடைக்காம இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை சில பேருக்கெல்லாம் இருக்கு. என்ன திறமை இருந்தும் திறமை இல்லாதவங்களுக்கு தான் நேரமா இருக்கு சார் இன்னைக்கு அப்படின்னு மனசு வருத்தப்படக்கூடியவர்கள் இந்த கன்னிராசி என்பவர்கள். அதே போல தொழில பார்த்தீங்கன்னா நிறைய நஷ்டங்கள் சந்திச்சிட்டேன் சார், தொழிலே இல்லை, பயங்கர காம்படிஷன், எங்க சார் தொழிலாம் இனிமேலாம் செய்ய முடியாது, வாழ்க்கையில பழைய மாதிரிலாம் இப்பெல்லாம் கிடையாது சார், அவ்வளோ பிரச்சனை இருக்கு, தொழிலெல்லாம் செஞ்செல்லாம் சம்பாதிக்கலாம் முடியாது, கடன் அதிகமாயிடுச்சு, இந்த கடனை எப்படியாவது தீர்க்கணும்னு பார்க்குறேன் முடிய மாட்டேங்குது, ஏதாவது ஒரு சொத்தை விற்றாவது கடனை தீர்க்கலாம்னு பார்த்தா சொத்து விற்க மாட்டேங்குது, இப்படின்னு புலம்பக்கூடிய ஒரு நிலையில நிறைய கன்னிராசி என்பவர்கள் இருக்கீங்க. சரி இதுதான் பரவாயில்ல அப்படின்னு சொல்லி நான் வெளிநாடு போய் வேலைக்கு ட்ரை பண்ணேன், வெளிநாடும் போயிட்டேன், அங்கேயும் போய் கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன், அங்கே போயிட்டு வந்து கடைசியில் வேலை திடீர்னு போயிடுச்சு, இப்போ வீசா எக்ஸ்டெண்ட் பண்ண முடியாமல் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன்னு சொல்லக்கூடியவர்கள் இந்த கன்னிராசி என்பதாக இருக்கீங்க. வெளிநாட்டிலேயே நல்லா செட்டில் ஆனவங்களுக்கும் இந்த பிரச்சனைகள் இருக்குது, இல்லாமலாம் இல்லை. திடீர்னு பார்த்தீங்கன்னா கம்பெனி க்ளோஸ் பண்ணுறேன்னு சொல்லி உங்களை வேலையை விட்டு அமைச்சிருப்பாங்க. திடீர்னு இல்லை இந்த பொசிஷன் இல்லை, அதனால் உங்களை வந்து வேலையை விட்டு டெம்பரவரியாக நிப்பாட்டுறோம், மூணு மாதத்து நோட்டீஸ் பீரியடில் நீங்கள் வெளில போயிடுங்கன்னு சொல்லக்கூடிய நிறைய சந்திச்சிட்டீங்க. அதே போல் நிறைய கன்னிராசி என்பவர்களுக்கு கணவன் மனைவி சார்ந்த பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய காலகட்டம் கடந்த காலகட்டத்தில் நிறைய இருந்திருக்கு. ராசியிலே கேது ஏழாம் இடத்துல ராகு போகும்போது வாழ்க்கையில இப்படி நான் ஒரு விஷயத்த யோசிச்சு கூட பார்க்கல, என் கணவர் இப்படி பண்ணுவார், என் மனைவி இப்படி பண்ணுவாங்கன்னு யோசிச்சு கூட பார்க்கல, அதனால பெருத்த அவமானத்தை சந்திச்சிட்டேன், போலீஸ் ஸ்டேஷன்லாம் போய் பெரிய தகராறுலாம் ஆயிடுச்சு சொன்னவங்க நிறைய பேர் இருக்காங்க. அதே போல் திருமணத்துல பிரச்சனைகள் நிறைய சந்திச்சிங்க. நிறைய பேருக்கு வந்து திருமணம்லாம் எல்லாம் நிச்சயம்லாம் ஆகி கடைசியில் நிற்க வேண்டிய சூழ்நிலைகள் சில அன்பர்களுக்கு இருந்திருக்கும். சில பேருக்கு வரம்லாம் பார்த்தோம் சார், செஞ்சோம், எதுவும் பிடிக்க மாட்டேங்குது, இப்படி டைம் ஓடி போயிடுச்சு, இப்போ மூணு வருஷமாக பார்த்துட்டு இருக்கோம் ஒன்றும் நடக்கலை சொல்லக்கூடிய ஒரு சூழ்நிலையெல்லாம் நிறைய கன்னிராசி என்பவர்களுக்கு இருந்துச்சு. இது மாதிரி பிரச்சனைகளுடைய உச்சத்துல இருந்தவர்கள் கன்னிராசி என்பவர். லாஸ்ட் த்ரீ இயர்ஸா, இப்போ இன்னைக்கு நேற்று கிடையாது, மூணு வருட காலமா இந்த பிரச்சனை கண்டிப்பா இல்லாமலாம் இல்லை. இதெல்லாம் இல்லைன்னா ஒரு மனசு கஷ்டம், ஏதோ ஒரு விரக்தி, ஏதோ ஒரு பிரச்சனை மைண்ட்ல ஓடிக்கிட்டே இருந்திருக்கும். சில பேர் கோர்ட்டு கேஸு பிரச்சனை இது மாதிரிலாம் இருந்திருக்கும். நிறைய பேருக்கு பணம் ஏமாற்றம், பணம் எங்கேயாவது கொடுத்துருப்பீங்க, திருப்பி தரேன்னு சொல்லி கடைசியாக தராமல் போயிருப்பாங்க, இல்லை லேட் பண்ணிட்டு இருப்பாங்க, இல்லை தர முடியாதுன்னு சொல்லி சண்டை போட்டவங்களாம் நிறைய பேர் இருக்காங்க. அதுக்காக கோர்ட்டு கேஸ் போனவங்க, போலீஸ் ஸ்டேஷன் போனவங்க நிறைய பேர் இருக்காங்க. அந்த மாதிரி பிரச்சனைகளை சந்தித்தவர்கள் கன்னிராசி என்பவர்கள். இந்த பிரச்சனை எல்லாமே இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தீர்ந்துட்டு இருக்கு, அதில் எந்த டவுட்டும் கிடையாது. எங்கே சார் நீங்கள் சொல்கிறீங்க இன்னும் வேலை கிடைக்காம இருக்கு, அந்த மாதிரி இல்லை கிடைக்கல அப்படின்னா கண்டிப்பாக இந்த மாதம் அக்டோபர் மாதம் உங்களுடைய ராசியாதிபதி இரண்டாம் இடம் சொல்லக்கூடிய தனஸ்தானத்துக்கு பயிற்சி ஆகிறார். அப்போ கண்டிப்பாக வேலை கிடைச்சாதானே பணம் வரும், கண்டிப்பாக வேலை கிடைச்சும். இல்லை சார் வேலை மாற்றத்துக்கு முயற்சி பண்ணியிருக்கேன், நீங்கள் சொல்கிற மாதிரி கொஞ்சம் பரவாயில்ல தான் இல்லைன்னு சொல்ல, பட் இருந்தாலும் எனக்கு பெரிய டெவலப்மெண்ட் இல்லை, நான் ஒரு லெவலில் நல்ல சம்பளம் வாங்கினேன், கடைசியாக ஏதோ ஒரு கம்பெனியில் வேலை பார்த்துட்டு இருக்கேன், ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லாமல் இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடியவர்களுக்கு இந்த மாதம் வேலை மாற்றம் செய்வது கண்டிப்பாக ஒரு பெரிய லெவலில் பண வசதியோட நல்ல பொசிஷனில் வேலை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. வெளிநாடு சென்று வேலை பார்ப்பதற்கான ஒரு அற்புதமான தருணம். ஏன்னா கன்னிராசி என்பவர்களுக்கு ஏழாம் இடத்துல சனி பகவான் இருக்காரு, ஆறாம் இடத்துல ராகு, பன்னிரெண்டாம் இடத்துல கேது. இதை விட சிறப்பான காலகட்டம் இந்த கன்னிராசி என்பவர்களுக்கு வரவே வராது. சூரியன் வேற ரெண்டாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார், பன்னிரெண்டாம் அதிபதி ரெண்டில். அப்ப கண்டிப்பா வெளிநாடு சென்று வேலை பார்ப்பதற்கான ஒரு அற்புதமான தருணமா இருக்கு, அதற்கான முயற்சிகளை செய்யலாம். அதே போல திருமணத்துல இருந்த பிரச்சனைகள் தீர்வதற்கான வாய்ப்புகள் உண்டு, சமரசம் பேசி சேர்வதற்கான வாய்ப்பு உண்டு. அதே போல திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண வாய்ப்புகள் நடந்தே தீரும். இந்த மாசம் குடும்பம் அமைஞ்சே தீரும், அதுல எந்த டவுட்டும் கிடையாது. அதற்கான வாய்ப்புகளை தே- தேர்ந்தெடுக்கலாம். கோர்ட்டு கேஸு டைவர்ஸ்ன்னு போனவங்களுக்கெல்லாம் வெற்றி உங்களுக்கு சாதகமாக வருவதற்கான வாய்ப்பு உண்டு. நல்ல மன ரீதியான உடல் ரீதியான மாற்றம் முன்னேற்றம் கண்டிப்பாக இருக்கும். அதே போல் தொழிலில் இருந்த நெருக்கடி குறைஞ்சி இப்போ தொழில் கொஞ்சம் பரவாயில்லையா இருக்குன்ற மாதிரி இருக்கும். இந்த மாதம் நிறைய வாய்ப்புகள் வரும், மிஸ் பண்ணிடாதீங்க. எங்கே சார் வாய்ப்பெல்லாம் வருது அப்படின்னு இல்லை நினச்சிங்கன்னா நீங்கள் யாருக்கெல்லாம் கொட்டேஷன் கொடுத்துருக்கீங்களோ அவங்கெல்லாம் ஃபாலோ பண்ணுங்க, ஆர்டராக கன்வெர்ட் ஆகிறதுக்கான சான்சஸ் உண்டு. அதே போல் வராத பணம் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு வாய்ப்புகள் உண்டு. உடல்நலம் சம்பந்தமான பிரச்சனைகள் உள்ளவங்களுக்கு நிறைய மாற்றங்கள் வரும். நீங்கள் ஏற்கனவே ஒரு மருந்து சாப்பிட்டுட்டு இருக்கீங்க அப்படின்னா டாக்டர் அப்படி செக் பண்ணுங்க, கண்டிப்பாக அவர் உங்களுக்கு நிறைய பாசிட்டிவான விஷயங்கள்லாம் சொல்லுவார். பரவாயில்ல, நல்ல ரெக்கவர் ஆயிருக்கீங்க, சூப்பராக இருக்கீங்கன்னு சொல்லுவாங்க. நிறைய பேருக்கு சைக்காட்ரிக் ப்ராப்ளம்லாம் இருந்திருக்கும், அந்த ப்ராப்ளம்லாம் தீர்ந்து இப்போ நல்லா சிறப்பாக பழைய மாதிரி இருப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு.
அதே போல் வெளிநாட்டில் இருக்கவங்களுக்குலாம் பிரச்சனைகள்னு சொன்னோம், இல்லைன்னா இல்லை. இந்த மாதம் வெளிநாட்டில் இருக்கவங்களுக்கும் ஒரு வேலை வாய்ப்பை கொடுக்கக்கூடிய மாதம். அங்கேயே பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல இடத்துல வேலை கிடைக்கக்கூடிய மாதமாக இந்த அக்டோபர் மாதம் அமையப்போகிறது. இந்த மாதம் சந்திராஷ்டம நாட்கள் எட்டாம் தேதி ஒன்பதாம் தேதி. இந்த நாட்களை எந்த முக்கிய முடிவுகள் முயற்சிகள் செய்ய வேண்டாம். பண வரவுகளை கொடுக்கக்கூடிய நாள் இருபத்தி ஒன்று, இருபத்தி ரெண்டு மற்றும் மூன்றாம் தேதி நாலாம் தேதி பண வரவுகளை கொடுக்கக்கூடிய நாட்கள். அந்த நாட்களில் நீங்கள் செய்யக்கூடிய விஷயங்கள் வெற்றியை கொடுக்கும். இந்த மாதம் நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் என்ன அப்படின்னா, நீங்கள் பக்கத்தில் ஏதாவது பெருமாள் கோயில் இருக்குது அப்படின்னா பெருமாளுக்கு ஒரு துளசி சாத்தி வழிபாடு செய்வது நல்லது. உங்கள் ராசி அதிபதியே அவர் ரெண்டாம் இடத்துக்கு போகிறார். உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளை மனசார பெருமாள்கிட்ட சொல்லி பிரார்த்தனை பண்ணீங்கன்னா கண்டிப்பாக அதுலேருந்து வெளியில் வரக்கூடிய நேரம். இல்லை சார் நான் பெருமாளை பிரார்த்தனை பண்ண மாட்டேன், வேறு ஏதாவது வழிபாடு பண்ணுறேன் அப்படின்னா நீங்கள் கால பைரவரை வழிபாடு செய்வது நல்லது. கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு பெரிய மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பு இந்த அக்டோபர் மாதத்தில் இந்த தெய்வ வழிபாடு செய்வதனால் கண்டிப்பாக உண்டு.
மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.